குரங்கும் முதலையும்.
மதுரை ஆற்றங்கரையில ஒரு ரோஜா ஆப்பிள் மரம், அதுல ஒரு குரங்கு குடி இருந்துச்சாம்ல. சும்மா குதிச்சுக்கிட்டும் ஆடிக்கிட்டும் ஆப்பிள சாப்பிட்டுட்டும் ஜாலியா இருந்துச்சாம். ஒரு நாள் ஆற்றில இருந்து ஒரு முதலை மேலே வந்துச்சு. அண்ணே, வயிறு ரொம்ப டார்ச்சர் பண்ணுதுனே, சாப்பாடு ஏதாவது கிடைக்குமாண்ணேன்னு கேட்டுச்சு. உனக்கு இல்லாத ஆப்பிளா, இந்தால சாப்பிடல அப்படின்னு சொன்னுச்சு. மச்சி, நாளைக்கு மீண்டும் வரலாமா கேட்டுச்சு. வாடா வா, மரம் உனக்கு எப்பவும் ஓப்பன்டான்னு சொன்னுச்சு. அதுக்கப்புறம் தினமும் சந்திப்பு, ஆப்பிள சாப்பிட்டுட்டு உலக நியூஸ், பஞ்சாயத்து எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப முதல்ல, பாஸ், எனக்கு ஒரு பொண்டாட்டி இருக்கா பாஸ், அவ ஆற்றுக்கு அந்த பக்கம் இருக்கா பாஸ். உடனே குரங்கு, அப்படியால, இந்தால ஆப்பிள பறிச்சுட்டு போய் உன் மனைவிக்கு குடுல. அப்போ ஆப்பிள சாப்பிட்ட மனைவி, இந்தால இந்த ஆப்பிள் நல்ல மைசூர் பாக் மாதிரி நல்ல ஜம்முன்னு இருக்குல்ல அப்படின்னு ஹாப்பியா பேசிட்டு இருந்தா. அப்படி பேசினாலும் அவளோட மனசுல இந்த ஆப்பிளே இவ்வளவு டேஸ்டா இருக்குன்னா அந்த குரங்கு ஆப்பிள சாப்பிட்டு இவ்வளவு நாள் வாழுது, அது எவ்வளவு டேஸ்டா இருக்குன்னு நினைச்சுக்கிட்டே இருந்தா. அப்பதான் ஒரு பிளான் போட்டா. ஏங்க, என் ஹார்ட்ல ஓட்டை இருக்குன்னு டாக்டர் சொல்லிட்டாருங்க. அதனால அது சரி பண்ணணும்னா அந்த குரங்கோட இதயத்தை சாப்பிட்டாதான் சரியாகும்னு சொல்லிட்டாருங்க அப்படின்னு நாடகம் போட்டுச்சு. அப்ப நண்பனா இல்ல மனைவியான்னு யோசிச்சு பார்த்துச்சு. மனைவி தான் முக்கியம்னு சொல்லிட்டு முடிவெடுத்தது அந்த முதலை. அப்ப முதல்ல குரங்கு கிட்ட, டேய் மச்சான், என் பொண்டாட்டிக்கு உன்னை பாக்கணுமாண்டா, வாடா வீட்டுக்கு போலாம். உடனே குரங்கு, சரிடா மாப்பிள வரேன். குரங்கு முதலின் முதுகில் ஏறி போகுது. ஆற்றின் நடுவில் முதலை முழுங்க ஆரம்பிச்சிருச்சு. குரங்கு, டேய் என்னடா பண்ற, நீந்தத்துக்கு பதிலா கழிவு நீர் பம்பு மாதிரி முழுங்குறியே. அப்பதான் முதல்ல உண்மை சொல்லுது. மச்சான், என் பொண்டாட்டிக்கு உன் இதயம் தேவைப்படுதுடா, அதான்டா உன்னை கொல்லலான்னு முடிவு பண்ணிட்டேன். உடனே குரங்கு, நீ உயிரை கேட்டாலே நான் தருவேன், என் இதயத்தை தர மாட்டேனாடா? சரிடா நான் உனக்கு தரேன், ஆனா என் இதயத்தை அந்த மரத்தடியிலே வச்சுட்டு வந்துட்டேன்டா அப்படின்னு சொன்னிச்சு. போகும்போது முதல்ல, நீ தாண்டா எனக்கு நல்ல நண்பன் அப்படின்னு சொன்னிச்சு. திரும்ப மரத்தடிக்கு வந்ததும் குரங்கு படு வேகமாக குதித்து மரத்தில் ஏறியது. அப்போது குரங்கு முதலைக்கிட்ட, டேய் உன் பொண்டாட்டிட்ட போய் சொல்லுடா, மதுரையிலே நீ தாண்டா நம்பர் 1 முட்டாளுன்னு. மச்சான், யாரும் தன்னோட இதயத்தை மரத்துல வச்சுட்டு வர மாட்டாங்க. நான் சொல்ற பொய்யே நீ நம்புறன்னா உன் மண்டியில சுத்தமான மசாலா இல்லடா.
நீதி: ஒரு முட்டாள் நண்பனை விட ஆயிரம் எதிரியே எவ்வளவோ மேல்.